உண்டு. கார்ல போய்கொண்டே இருந்தேன். போய்கொண்டே இருக்கும்போது நான் சொன்னேன், என்ன அந்த காரை ஆக்சிடென்ட் இந்த காரை ஆக்சிடென்ட், நான் கார்ல ரோட்ல ஒழுங்கா பார்த்து ஓட்டினா ஒரு ஆக்சிடென்ட்டும் வராது. இதுவரையில என் கார்ல ஒரு ஈ குருவி கூட அடிபட்டதில்லைன்னு சொல்லி வாய மூடல ஒரு பையன் சைக்கிள்ல வந்து விழுந்தான். உள்ள பட்டார்னு அடிச்சு. இறைவன் என்ன கருதுகிறான் என்றால், அப்படியா உனக்கு இதுவரை கார்ல யாரும் அடிபடவில்லையா, அவ்வளவு திமிரா உனக்கு, இப்ப காட்டுகிறேன் பாரு. கவலை இல்லாத மனிதன் என்று ஒரு நான் படம் எடுத்தேன். அதுல வந்த கவலை பதினஞ்சு வருஷம் தீரவில்லை எனக்கு. அப்பொழுதுதான் எனக்கு கடவுளை பத்தி தோன்றிட்டு, இவங்கிட்ட சவால் விடக்கூடாது. சமயங்களில் ஹவுஸ் ஒரு ஹெல்த் கேட்பாரு, கொய்த்து ஓகேன்னு சொன்னா மறுநாள் ஏதாவது வந்துடும். அதுக்காக அவனையும் இழுத்துக்கணும். ஏதோ அவனுடைய புண்ணியத்துல இன்னைக்கு உடம்பு நல்லா இருக்கு என்று சொன்னா.